நமஸ்தே. அதாவது இன்றைக்கி வந்து நல்ல விஷயங்களை விட, உண்மையான விஷயங்களை விட நமக்கு வந்து வதந்திகள் தான் சீக்கிரமாக பரவுது. அதை பற்றி நான் சொல்கிறேன். வதந்திகளை நம்பாதீர். அதாவது அப் வாஹோங் பர், அப் வாஹோங்னா வதந்தின்னு அர்த்தம். விஸ்வாஸ் மத்து கரோ, விஸ்வாஸ்னா நம்பிக்கை, மத்துனா வேண்டாம், கூடாது அப்படின்னு அர்த்தம். அப் வாஹோங் பர் விஸ்வாஸ் மத்து கரோ. எந்த விஷயமாக இருந்தாலும் சரியென்று உறுதி செய்த பின்னர் நம்பு. எந்த விஷயமாக இருந்தாலும், கிசி பி விஷயம்னா பாத், பாத்து பர் தபி விஸ்வாஸ் கரோ, தபினா அப்பொழுதுதான், விஸ்வாஸ் கரோ நம்ப வேண்டும். எப்படி? யஹ் சுநிச்சித் ஹோ ஜாயே. சுநிச்சித்னா இது உறுதியானது, நிச்சயமானது அப்படின்னு வந்து நீ உறுதி செஞ்சுட்டு, அதாவது ஜாயே கி வஹ் சச் ஹ, வஹ்னா அது, சச்னா உண்மை அப்படின்னு அர்த்தம். அது உண்மை அப்படின்ட்டு நீங்கள் வந்து நம்புங்க அப்படிங்கிறாங்க. அதாவது உண்மையை நம்புவதை விட ஜோ லோக் சச்சாயி கே பஜாய், சச்சாயினா உண்மைன்னு அர்த்தம், சச்சாயி கே பஜாய் அப் வாஹோங் பர் வதந்திகள் மீது விஸ்வாஸ் கர்த்தேகை நம்புகிறார்களோ, வே பினா சோச்சே சம்ஜே, பினான வித்தவுட்னு அர்த்தம், அவர்கள் யோசிக்காமல் காம் கர்த்தேகை வேலை செய்கிறார்கள். ஒரு விஷயத்தை ஒருத்தங்க சொன்னாங்கன்னா நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதாவது அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா? எல்லாருமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, முக்கால்வாசி பொய் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் ஏதாவது வதந்தி கிளப்பணும் அப்படிங்கிறக்காக சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தவங்ககிட்ட பேசணும். நம்மளும் அவங்கள மாதிரியே இப்படியாம்மா, அது என்னம்மா அப்படி சொன்னாங்க நிஜமா, இப்படியெல்லாம் கேட்குறது. முதல்ல தைரியத்தை இழக்காதீங்க. எந்த வதந்தி வதந்திகள் வந்தாலும் தைரியத்தை வந்து இழக்காமல் நம்ம வந்து துணிஞ்சு போராடணும். போராடி அதை வந்து வெல்ல வேண்டும். அதுதான் உண்மை. மனசு விட்டுட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இன்னும் இப்போ நம்ம வந்து எப் என்ன தப்பு பண்ணிகிட்ருக்கோம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் எதிர்காலத்தில் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, அது சரியா இது சரியா, இதை பற்றியே குழம்பி குழம்பி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும், பகவானுக்கு தான் தெரியும். இன்றைக்கி என்ன நடக்குதோ, இனி என்ன செய்ய போகிறோமோ, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அந்த தீர்வை வந்து எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும் ஒழிய மனசு சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. போராட்டம் இல்லாமல் எதையும் வாங்க முடியாது. காந்திஜியே அஹிம்சை வழியில் தான் வந்து சுதந்திரம் பெற்றார். அது மாதிரி தான் நம்மளும் வந்து முயற்சி பண்ணி போராடி எல்லாம் வாங்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.